எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இன்னைக்கு வந்துங்க சால்வா ஹுசேன்கிறவங்க அவங்களுக்கு வந்து இதயமே இல்லைங்க, இருதயமே இல்லை. அவங்கள பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. அவங்களுக்கு செயற்கையாக இருதயம் வந்து பண்ணியிருக்குங்க, செயற்கையான இருதயம் வந்து பொருத்தி இருக்கு. அவங்க அந்த செயற்கையான இருதயத்தையும் உள்ளேலாம் வரலங்க, பின்னாடி முதுகில் வந்து பையில வந்து போட்டு சுமந்துக்கிட்டே தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கல்யாணமும் ஆயிடுச்சு. கல்யாணமாகி ரெண்டு குழந்தைங்களும் இருக்காங்க, சந்தோஷமாகவும் இருக்காங்க. முப்பத்தி ஒம்பது வயசானவங்க அந்த பொருத்திருக்காங்களே இருதயம், அந்த இருதயத்தோட எடை வந்து ஆறு கிலோ எட்நூறு கிராமுங்க. அதோட தான் வந்து அவங்க வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கருவிக்காக வெளியே இருக்கிற காற்றை வந்து அந்த கருவிக்கு அனுப்பிச்சு ரத்தத்தை வந்து சுத்தம் பண்ணி அது அவங்க உடம்புக்கு அனுப்பிச்சு அந்த அதுதான் அவங்களுக்கு உடம்புல பாயிற ரத்தத்தை பூரா சீராக வச்சிருக்கு. அதோட தான் அவங்க சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நினச்சி பாருங்க, நம்மெல்லாம் வந்துங்க ஒரு நாள் வந்து பால்கார் வரலன்னு வச்சுக்கோங்க, புலம்புறோம், பால்காரன் ஒன்றும் காணாமே, பால்காரன் ஒன்றும் காணாமேன்னு. பேப்பர் போடுறவன் வரலையா, அந்த பேப்பர் போடுறவன் இல்லை, கொஞ்சம் லேட்டானாலும் அவனை திட்டுறோம். அந்த மாதிரி வந்து எத்தனையோ பிரச்சனைங்க. அதாவது வெயில் அதிகமாக அடித்தா என்ன இப்படி வெயில் அடிக்குது, மழை அதிகமாக பெஞ்சா என்ன மழை வந்து இப்படி கொட்டு கொட்டுன்னு கொட்டுது, ஒரு வேலை செய்ய முடியல அப்படின்னு சொல்லி மன உளைச்சலுக்கு நம்ம ஆளாகிறோம் அல்லவா? எத்தனையோ மன உளைச்சல் தேடி நம்ம ஆவாகும். அவங்க தன்னுடைய இருதயத்தையே பின்னாடி முதுகுல சு சுமந்துக்கிட்ட, ஆனால் எப்பவும் அவங்க புன்னகை மாறாமல் புன்னகை மாறாமல் சந்தோஷமாகவும் தன்னுடைய ரெண்டு குழந்தைகளையும் காப்பாற்றிட்டும் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. இதை வந்து நினைக்கும் போது நம்மளுக்கு வந்து எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. உண்மையிலேங்க இறைவனை வந்து நம்ம நினச்சி பார்க்கணும். அவனுக்கு வந்து கண்டிப்பாக இறைவனுக்கு வந்து நம்ம நன்றி செலுத்தி ஆகணுங்க. சரி, வேற ஒரு மேட்டரோட மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.